Ratan டாட்டாவோட கனவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டாடா மோட்டார்ஸோட ரெண்டு டிவிஷனை, there is commercial vehicle division and passenger vehicle டிவிஷனை தனித்தனியாக லிஸ்ட் பண்ணணுங்கிறது தான். அந்த கனவு இப்போ தான் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ரெண்டு கம்பெனியும் லிஸ்டாக எடுத்து அவங்களுடைய ரிசல்ட்ஸ் கூட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட்ஸில் எந்த கம்பெனி நல்லா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஆப்வியஸாக சொல்லிடலாம், there is இந்த கமர்ஷியல் டிவிஷன் தான் நல்லா பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேசஞ்சர் கம்பெனி வந்து dominated by J L R, that is Jaguar Land Rover. அவங்களோட revenue nearly eighty percent of the total revenue அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த ஜேஎல்ஆர் நல்லா பண்ணல அப்படின்னா இந்த பேசஞ்சர் கார் கம்பெனியும் நல்லா பண்ண போகிறதில்ல. ஆன் the other hand, இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனி இருக்கு பாருங்க, அது பியூர்லி இந்தியன் பேஸ்டு கம்பெனி. அதனால இந்தியாலே அதுதான் லார்ஜஸ்ட் கம்பெனி ஆல்சோ இந்த ஃபீல்டில். த டிஸ்டன்ட் செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட். ஆனால் கமர்ஷியல் டிவிஷனில் வந்து என்ன மெயினாக பார்க்கணும் அப்படின்னா, ஜிடிபி வந்து நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தென் இந்த கம்பெனி நல்லா வளரும். இல்லாட்டா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த கம்பெனி நல்லா ப பர்ஃபார்ம் பண்ணும். ஆக்சுவலாக வந்து அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஜிடிபியும் வளர்ந்துட்டு இருக்கு, அதே சமயத்தில் இந்த கவர்மெண்ட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் கமர்ஷியல் வெஹிக்கிள் கம்பெனி நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது தென் அந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் கம்பெனியோட. பேசஞ்சர் வெஹிக்கிள் கம்பெனியில் இன்னும் அந்த ஜேஎல்ஆர் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல இன் ரீசெண்ட் டைம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி விரிவாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காவேரி பிஸ்னஸ்க்கு போனீங்கன்னா தென் அங்கே வந்து இதுக்கான விரிவான வீடியோ இருக்கும், அதை பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க.